Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாடி தோட்டம் வளர்க்குறதுக்கு தேவையான டிப்ஸ் பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம எல்லாருமே மாடி தோட்டம் வளர்க்குறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டு மாடி தோட்டம் நம்ம வச்சோன்னா கண்டிப்பாக நம்மளும் சக்ஸஸ் ஆகலாம். மாடி தோட்டம் பண்ணுறது ரொம்பவே சுலபமான விஷயம் கிடையாது. நம்ம எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செடிகளை வந்து பராமரிச்சுட்டு வந்தால் தான் நம்மளால் மாடி தோட்டத்தில் நம்ம வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஃபஸ்ட்டு நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து தேவையான இடங்கள் வந்து நம்மளோட மாடியில் இருக்கான்னு பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, நம்மளோட பில்டிங்கோட கெப்பாசிட்டியும் பார்த்துக்கணும். இப்போ ஒரு வேளை உங்களோட பில்டிங் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே பழமையான பில்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல பில்டரை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாடி தோட்டம் வைங்க. அப்போ தான் உங்களோட பில்டிங்க்கும் நல்லது. நம்ம மாடி தோட்டத்தில் செடி வைக்கும் போது நம்ம தொட்டிகளுக்கு வந்து தண்ணி நம்ம ஊற்றுவோம். நிறைய தண்ணி ஊற்றும் போது அந்த தொட்டிகள்லேருந்து தண்ணி வழிய ஆரம்பிக்கும். அந்த தண்ணிகள் வந்து எந்த விதத்துலையும் சீலிங்கில் வந்து தேங்காதவாறு நம்ம பார்த்துக்கணும். அந்த தண்ணிகள் வந்து கண்டிப்பாக பைப் மூலமாக பூமிக்கு வந்து சேரணும். அப்போ தான் நம்மளோட சீலிங்க்கு நல்லது. இல்லாட்டினா நம்மளோட சீலிங்கில் தண்ணி தேங்க ஆரம்பிச்சதுன்னா கூடி சீக்கிரமாக சீலிங் வந்து பழுதடைய அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம மாடியில் வந்து செடிகள் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் சரியாக இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாடி தோட்டம் வைக்கிறது நம்மளோட பில்டிங்க்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, நம்ம மாடியில் வந்து தொட்டியில் தான் நம்ம வந்து செடிகள் வைக்க போகிறோம். அந்த மாதிரி கேசஸில் வந்து நம்ம தொட்டிக்கடியில் கண்டிப்பாக ஒரு தட்டு அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து செடிகள் வைக்கிறது நல்லது. அப்படி இல்லையா நம்ம வந்து தொட்டிகள் வந்து ஒரு ஸ்டாண்ட் மூலயமா அது மேலே ஏற்றி வைக்கிறது நல்லது. அப்போ தான் நம்மளோட சீலிங்க்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். நம்ம மாடி தோட்டம் வைக்கிறோன்னா கண்டிப்பாக இந்த சிமெண்ட்டு தொட்டியை வந்து நம்ம வைக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சிமெண்ட்டு தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து க்ரோ பேக்குன்னு இந்த க்ரீன் கலர் பேக்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த க்ரீன் கலர் பேக் வந்து உங்களுக்கு வெயிட் இருக்காது, மண்ணோட வெயிட் மட்டும்தான் இருக்கும். நம்மளோட சீலிங்கில் எல்லா செடியும் ரொம்ப நிறையா வைக்காமல் நம்மளோட சீலிங்க்கு ஏற்ற மாதிரி வெயிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் மாடி தோட்டம் வைக்கிறேன்னா கண்டிப்பாக மாடியில் வந்து ஷீட் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தொட்டியில் வைக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளோட செடிகளுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது சூரிய வெளிச்சம் தேவைப்படும். நம்மளோட வெயில் காலத்தில் மட்டுமே நம்மளுக்கு வந்து சூரிய வெளிச்சம் கம்மியாக இருந்தால் போதும். அந்த டைமுக்கு மட்டும் நம்ம செடிகளுக்கு பாதுகாப்பாக எது இருக்குன்னு பார்த்து நம்ம செஞ்சால் போதும். மற்றபடி நம்ம வந்து ஓடு போட்டு நம்ம செடிகளுக்கு வந்து நிழல் வேணும்னு நம்ம நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக சூரிய ஒளி நம்மளோட செடிகளுக்கு முக்கியம்.
நம்ம maadithottam வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளால் எந்த மாதிரி செடி வச்சா நம்மளால் பராமரிக்க முடியுன்றதை நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம maadithottam வைக்கலாம். ஏன்னா எல்லா செடியும் அட் அ டைம் நம்ம வச்சோன்னா கண்டிப்பாக எந்த செடி எப்படி பராமரிக்கணுன்ற ஐடியா நம்மளுக்கு இருக்காது. முதல்ல நம்ம ஒரு 10 தொட்டிக்கிட்ட நம்ம வந்து வாங்கி வச்சுட்டு அதை பராமரிச்சுட்டு நம்மளுக்கு அது மூலமாக கிடைக்கிற ஐடியாஸை வச்சு நம்ம மேலும் செடிகளை வந்து வைக்கிறது நல்லது. நம்ம எடுத்த உடனே ஒரு 20 செடி அந்த மாதிரி வைக்காம குறைஞ்சது 10 செடி நீங்கள் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு செடியை எப்படி பாதுகாக்கணுன்ற ஒரு ஐடியாஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம maadithottam வைக்கிறதுனால நம்மளோட பில்டிங் வந்து எப்போவுமே ஒரு குளிர்ச்சியான தன்மை இருக்கும். நம்ம கீழே இருக்கும் போது மாடியில் வந்து வெயில் ரொம்ப இருந்தால் கூட நம்மளோட பில்டிங் வந்து அது ரொம்பவும் தாக்காது, குளிர்ச்சியான இடமாவே இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்லேயே வந்து இந்த மாதிரி மாடி தோட்டம் மூலமாக நம்ம வந்து செடிகளை வளர்க்கும் போது நம்மளுக்கு தேவையான காய்கறிகள் செடிகள் வச்சோன்னா கண்டிப்பாக நம்ம வீட்லேயே இயற்கையான முறையில் காய்கறிகள் வந்து அறுவடை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் maadithottam வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பழைய பில்டிங்காக இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ரொம்ப வெயிட்டான தொட்டிகளை வந்து உங்களோட பில்டிங்கில் வைக்காதீங்க. எடுத்த உடனே நீங்கள் வந்து நிறைய தொட்டிகள் வைக்காமல் ஒரு 10 செடி போல் நீங்கள் வச்சுட்டு அதை எப்படி பராமரிக்கணுன்றத ஐடியாவை நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செடி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.